கசக்ஸ்தானில் எஸ்சிஓவோட சமிட், அதாவது ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷனோட அந்த முக்கியமான மீட்டிங்ன்றது கடந்த மூணு நாலு ஆகிய தேதிகளில் நடந்துச்சு. இப்படி நடந்ததில் இந்தியா, சீனா, ரஷ்யா, கசகஸ்தான், துருக்கி, பெலாரஸ் இன்னும் நிறைய நாடுகள்னு சொல்லிட்டு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இதில் இந்தியாவிலிருந்து பிரதமர் மோடி அவர்கள் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கல. அதுக்கு பதிலாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தான் இந்த மீட்டிங்ல இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி கலந்துக்கிட்டாரு. இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனை பொறுத்த வரைக்கும் இதை ஈஸ்டர்ன் நேட்டோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நேட்டோ அமைப்புக்கு போட்டியா நேட்டோவால என்னென்ன செய்ய முடியுமோ அதுல பெரும்பாலான வேலைகளை ரஷ்யா, சீனா, இந்தியா போன்ற நாடுகள் செய்யணும்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன். ஆனா இதுல இந்தியாவுக்கு பெரிய நிலைப்பாடுன்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் சைனா ஓரியன்டா சைனாவால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்புன்றதுனால இந்தியா அதை விட்டு தள்ளி இருக்காங்க. இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கிறதுக்கு இதுக்கு நடுவில் முக்கியமான நிறைய விஷயங்கள், குறிப்பா ரஷ்யா உக்ரைனோட ஒரு மிக் இருபத்தி ஒன்பதை திரும்பவும் இஸ்காந்தர் மிசைல்ஸை பயன்படுத்தி அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்த விட ரொம்பவே ஒரு பிரேக்கிங்கான விஷயம், ஒரு பெரிய விஷயம், கூடிய சீக்கிரத்தில், அதாவது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இந்தியாவோட பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு ஒரு பயணம் மேற்கொள்ள இருக்காரு. புதினை சந்திச்சு முக்கியமான பல பேச்சுவார்த்தைகள் நடத்த போறாருன்னு சொல்லிட்டு கிரெம்லின் அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் Tamil Pokkisham வழங்கும் D B Trendings. முதல்ல இந்த ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன் எஸ்சிஓனா என்னன்னு பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஷாங்காய் ஃபைவ் என்ற ஒரு அமைப்பை சைனா தொடங்குறாங்க. அப்போ இந்த அமைப்புல யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தோன்னா China, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Tajikistan இந்த அஞ்சு அமைப்பும் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த ஷாங்காய் ஃபைவ். ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த அமைப்பு அப்படியே பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஷாங்காய் ஃபைவ்ல இருந்து ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன் பேரோட இந்த அமைப்பானது கொஞ்சம் விரிவாக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல பாகிஸ்தானும் இந்தியாவும் இந்த அமைப்புல சேர்றாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஈரானும் இந்த எஸ்சிஓல சேர்றாங்க. இப்போ இந்த வருஷம் நடைபெற்ற இந்த மீட்டிங்ல பெலாரஸையும் சேர்த்து இந்த அமைப்புல ரஷ்யா இணைச்சிருக்காங்க. இந்த அமைப்பை பத்தி சொல்லணும்னா ஒரு செக்யூரிட்டி, ஒரு கவுண்டர் டெரரிசம், அது மட்டும் இல்லாம எக்கனாமிக்கல் குரோத்துக்காக பிரிக்ஸ் மாதிரியே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். ஆனா இதுல பிரிக்ஸும் இதுவும் எந்த இடத்துல வேறுபடும் கேட்டீங்கன்னா, இப்போ நேட்டோவை பொறுத்த வரைக்கும் நேட்டோவோட ஒரு முக்கியமான அம்சம் இல்ல ஒரு முக்கியமான சிறப்பு என்ன, நேட்டோவில் இருக்க நாடுகள் மேல நேட்டோ அல்லாத வேற ஏதாச்சும் ஒரு நாடு கை வச்சாங்கன்னா மிலிட்டரி வைஸ் டைரக்டா இந்த எல்லா நாடுகளும் சேர்ந்து அவங்க கூட சண்டைக்கு போகணும். அதுதான் நேட்டோவோட ஒரு முக்கியமான அம்சம். அதே மாதிரி தான் இதை ஈஸ்டர்ன் நேட்டோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, என்னதான் இந்த நாடுகள் எல்லாம் இப்போ ரஷ்யா மேல டைரக்டா வேற ஏதாச்சும் ஒரு நாடுகள் கை வச்சிருச்சு, இல்ல சைனா மேல இந்தியா மேலன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இதுல இருக்க எல்லா நாடுகளும் அவங்க கூட போருக்கு போக மாட்டாங்க. ஆனா அதுக்கு பதில் டைரக்டான மிலிட்டரி உதவி, டெக்னாலஜிக்கல் அசிஸ்டன்ஸ், ஸ்பை இன்டெலிஜென்ஸ் இன்புட்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஆயுதங்கள் கொடுக்கறது, டைரக்டா சோல்ஜர்ஸ் அனுப்பி சண்டை போடுறதை தவிர்த்து மற்ற எல்லா உதவிகளும் இந்த நாடுகள் அவங்களுக்குள்ள செஞ்சுக்கலாம். அதனாலதான் இதை ஈஸ்டர்ன் நேட்டோன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடா, அப்படின்னா இப்ப ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுலயே பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்போ இந்த நாடுகளுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா யார் எந்த பக்கம் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரலாம். அதுக்கான பதில் என்னன்னா, இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள பிரச்சனை ஏற்படுறப்போ மற்ற நாடுகள் இந்த ரெண்டு நாடுகள் பக்கமும் நிற்க மாட்டாங்க. ரெண்டு பக்கமும் வந்து சப்போர்ட் செய்யாம நியூட்ரல் ஸ்டாண்ட்ல நிற்பாங்க. அதுதான் இந்த எஸ்சிஓட ஒரு முக்கியமான சிறப்பம்சம்னு சொல்லலாம். சரி, இதுல இந்தியா இருக்காங்களே அப்படின்னா சைனாவோட இன்ஃபுளுன்ஸ்ல உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தானே, அதுல ஏன் இந்தியா இருக்காங்க? இந்தியாவுக்கு இதன் மூலியமா கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கவுண்டர் டெரரிசம்னு சொல்லிட்டு இந்த எஸ்சிஓல முக்கியமான ஒரு கொள்கை இருக்கு. அது என்னன்னா, இப்போ ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒரு பிரச்சனை இருக்கு. குறிப்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை இருக்கு, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ இந்த நாடுகளுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும், இப்போ இந்தியாவுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும்னா தேர்ட் பார்ட்டிஸாக இருக்க டெரரிஸ்ட்டை இன்ஃப்ளூயன்ஸோட, அவங்க பாகிஸ்தானோட இன்ஃப்ளூயன்ஸோட இந்தியாக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துறதுக்காக உள்ள அனுப்பி வைப்பாங்க. அப்படிப்பட்ட கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன்ல ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு உதவணும். இப்போ பாகிஸ்தானுக்குள்ளேயே நாளைக்கு ஒரு ஆப்ரேஷனை, ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷனை இந்தியா பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு ரஷ்யாவோட சப்போர்ட் இருக்கும். இந்த மாதிரி டைரக்டான ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷனுக்கு சப்போர்ட் பண்ற அந்த ஒரு காரணத்துக்காகவும் எக்கனாமிக்கல் க்ரோத்துக்காகவும் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்தியா இந்த ஒரு அமைப்புல சேர்ந்தாங்க. மற்றபடி சைனா லீட் பண்ற இந்த ஒரு குரூப்ல சேரணுன்றது இந்தியாவுக்கு எந்த ஒரு காரணமும் கிடையாது. அதை ஒரு காரணமாக வச்சுதான் இப்போ இதில் நடந்த எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இதுல பங்கு பெற்ற எல்லா நாடுகளோட தலைவர்களும் பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட், அந்த மாதிரி முக்கியமான பொசிஷன்ஸ்ல இருக்க தலைவர்கள் தான் அட்டன் பண்ணாங்க. இந்தியாவில இருந்து தான் இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டர் மட்டும் போயிருக்காரு. பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் கூட நேராக கிளம்பி இதுக்கு போயிட்டாரு. இதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டது இதுதான். சைனா லெட் குரூப்ல, சைனாவால வழிநடத்தப்படுற இந்த குரூப்ல இந்தியாவுக்கு பெருசா ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா ஒரு சில காரணங்களுக்காக மட்டும்தான் இந்தியா இந்த குரூப்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் எல்லாம் ரஷ்யா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு பாகிஸ்தானுக்கும் ரஷ்யாவுக்குமான ட்ரேடுன்றது ஒரு பில்லியன் இப்போ கிராஸ் பண்ணியிருக்கு. அதை இன்னமும் இம்ப்ரூவ் பண்ணணும். ட்ரேடை வந்து பாகிஸ்தானுக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு ரஷ்யா எனர்ஜி வைஸ் ஒரு உதவி செய்யறதுக்கு ரஷ்யா தயார்னு சொன்னதும் பெருசாக காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இந்தியா விட்டு பாகிஸ்தானுக்கு ரஷ்யா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, பாகிஸ்தானுக்கு ரஷ்யாவோட உதவிகள் வரப்போகுது, இதுக்கப்புறம் ரஷ்யா இந்தியா பக்கம் திரும்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. இல்லை, எனக்கு புரியல. அடுத்த வாரம் இப்போ அதே கிரெம்லின்ல இருந்து அஃபிஷியலான ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் மோடி ரஷ்யாவை விசிட் பண்ணுவார். கிரெம்லின்ல இந்த ரெண்டு தலைவர்களோட சந்திப்பு இருக்கும். முக்கியமான பல டைஸ், முக்கியமான பல விஷயங்களை ஆலோசிப்பாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கல் அண்ட் டிஃபென்சிவ் டைஸ்ன்றது இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் அதிகரிக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல்களானது இப்போ ரொம்பவே வைரலாக பரவிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பிரசிடென்ட் புதின் அவர்கள் சீனாவுக்கு போயிருப்பாங்கன்னு சொன்னப்ப கூட நிறைய பேர் நம்மளோட சேனல்லே கேட்டிருந்தாங்க, ஏன்பா அப்போ இந்தியாவுக்குலாம் வரமாட்டாரா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவுன்றது அவ்வளோதானா, இல்லைனா இந்தியாவுக்கு புதினை கூப்பிடுறதுக்கு இந்தியா பயப்படுதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகளை கேட்டிருந்தீங்க.
அதுக்கான பதில் கூடிய சீக்கிரத்தில் கிடைக்க போகுது. ஏன்னா இப்போ பிரசிடென்ட் புதின் அவர்களை நம்ம இந்தியாவுக்கு வர வச்சோன்னா இந்தியாவுக்கு டைரக்டான ப்ரெஷர் அமெரிக்கா கிட்ட இருந்து வரும். மற்ற நாடுகளுக்குள்ள போகிறப்போ இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் சரி, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டும் சரி, இவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்தியாவுக்கு மட்டும் வந்துட்டாங்கன்னா இந்தியாவை பிடிச்சி நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து இந்த லாவை மீறிட்டீங்க, உங்களை நாங்கள் இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு தேவையில்லாத நிறைய ட்ராமாஸ் இந்த இடத்துல நடக்கும். அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இங்கேருந்து அங்கே போகக்கூடிய ஒரு சந்திப்பை மேபி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம், இந்த ஒரு பிரச்சனையை அவாய்ட் பண்ணுன்றதுக்காக. ஆனால் அதுவே எஸ்சிஓ சம்மிட்டை பொறுத்த வரைக்கும் சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ்க்கு எதிராக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட அலைன்மெண்ட்டை இந்தியா காமிக்கிறாங்க. நாங்கள் வந்து சைனாவுக்கு எதிராக இப்படி ஒரு முடிவுகளையும் எடுப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் ரஷ்யா விஷயத்தில் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லேருந்து ரஷ்யாவை விட்டு இந்தியா பிரிய மனசு இல்லாமல் ரஷ்யா கூட கொஞ்சம் சேர்ந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அதையும் இந்த ஒரு எக்ஸாம்பிள் ரொம்பவே தெளிவாக காமிக்குது. இது எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மோடி விசிட் டு ரஷ்யா, இன்னொரு பக்கம் எஸ்சிஓ சம்மிட்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளும் பிஸி ஆயிட்டு இருக்கப்போ இந்த எஸ்சிஓவில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. இது யாராச்சும் கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல. சம்பந்தமே இல்லாமல் துருக்கியோட எர்டோகனை கூட்டு வந்து உள்ள நிறுத்திருக்காங்க. இதுக்கும் இந்த அமைப்புக்கும் இந்த நாட்டுக்கு எந்த ஒரு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை தேடி பார்க்குறப்ப தான் தெரிஞ்சுது. இப்போ ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் நடுவில் ஒரு பெரிய கேஸ் டீல் ஆனது கையெழுத்தாகி இருக்கு. ஒரு ஐம்பது பில்லியனுக்கும் அதிகமான ஒரு ப்ராஜெக்ட்ன்றது இப்போ இந்த ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் நடுவில் ஏற்பட போகுது. இந்த துருக்கியை கொண்டு வந்து எஸ்சிஓ சம்மிட்ல வச்சது மூலயமா துருக்கியை ஆல்ரெடி ஒரு கேஸ் ஹப்பா மாத்துறதுக்கான திட்டத்தில் ரஷ்யா இருக்காங்க. அந்த கேஸ் ஹப் மூலயமா சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரீஸை பவர் பண்ணுறதுக்கும் துருக்கியிலேருந்து ஈரானுக்கான அந்த பைப்லைன் ப்ராஜெக்ட் போகிறதுக்கான அந்த திட்டங்களும் முக்கியமாக இதை பேசப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே துருக்கி நேட்டோவில் இருக்க ஒரு நாடு, அந்த நேட்டோவில் இருக்க நாடு ஏற்கனவே ரஷ்யா கூட க்ளோஸாக இருக்குது. இப்போ அதே நாட்டை கொண்டு வந்து ஈஸ்டர்ன் அலையன்ஸ், ஈஸ்டர்ன் நேட்டோ கூட ஒரு டைப் வைக்கிறது மூலயமா நேட்டோக்குள்ள ஒரு பெரிய கேம் பிளானை ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆறு எஸ்யூ இருபத்தி ஏழு விமானங்களை ரஷ்யா கிளஸ்டர் வார்ஹெட்ஸ் பயன்படுத்தியும் இஸ்காந்தர் மிசைல்ஸை வச்சு அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ அதே உக்ரைனோட நிப்ரோ ரிவரோட வெஸ்ட் பேங்க்ல இருக்க டால்கின்செவோ ஏர்ஃபீல்டு இந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மிக் இருபத்தி ஒன்பது உக்ரைனோட விமானப்படை சேர்ந்த இந்த ஒரு விமானத்தை ரஷ்யா இஸ்காந்தர் மிசைல்ஸை பயன்படுத்தி மீண்டும் துல்லிய தாக்குதல் நடத்தி அழிச்சிருக்காங்க. அதோட வீடியோ ஃபுட்டேஜும் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இப்போ வெளியிட்டிருக்காங்க. உக்ரைனோட விமானப்படைக்கு சமீப காலமா எதுவுமே சரியா போகல, ரொம்ப பெரிய சறுக்கல்களை அவங்க சந்திச்சுக்கிட்டே வராங்க. இதை பத்தி தனியா நம்ம ஒரு வீடியோவே போடலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா கடந்த ஒரு ஏழு நாள்ல மட்டும், கடந்த ஒரு ஏழு நாள்ல வெறும் ஒரு வாரத்துல ஒன்பதற்கும் அதிகமான விமானங்களை இந்த உக்ரைன் இழந்திருக்காங்க. இந்த மிக் இருபத்தி ஒன்பதோட சேர்த்து மொத்தமா ஆறு எஸ்யூ இருபத்தி ஏழு, மூணு மிக் இருபத்தி ஒன்பதுன்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட் இன்னமும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு. இன்னும் எத்தனை விமானங்களை வரப்போற நாட்கள்ல ரஷ்யாவோட இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு உக்ரைன் இழக்க போறாங்கன்னு தெரியல. ஏர் டு ஏர் காம்பேக்ட் இல்லைன்னா வானத்துல பறந்துட்டு இருக்க ஒரு விமானத்தை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல் வச்சு சுட்டு விட்டுறது வேற. ஆனா ரொம்பவே ஈஸியான டார்கெட்டா இது மாறிட்டு இருக்கு. இப்படி ஏர்ஃபீல்ட்ல நிறுத்தி வச்சிருக்காங்க, ஈஸியாக ஒரு மிசைல் வச்சு அடிக்கிறாங்கன்றப்போ உக்ரைனுக்கு இந்த இடத்துல பிரச்சனைகள் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு. அது எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த உக்ரைன் கண்டிப்பா தெரியல. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குறிப்பா எஸ்சிஓ சமிட்ல ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை ரஷ்யா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. துருக்கியை கூப்பிட்டதா இருக்கட்டும், இல்லைனா மற்ற நாடுகளை விசிட்டர்ஸாக கூப்பிட்டு இந்த மீட்டிங்ல பேசினதா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தை ரஷ்யா பெருசா பிளான் பண்றாங்க. அது நாட்டோவுக்கு எதிராவா இல்லை என்னன்னு தெரியல. இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்தியாவோட பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு போனான்னா அதனால அடுத்தது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் உறவுகள் எப்படி மேம்படும், இல்லை இதுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் வருமா, அமெரிக்கா இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, நீங்க இதை எப்படி பாக்குறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.